கட்டுரை: சென்னை ஓட்டர்களுக்கு இனியாவது புத்தி வருமா? சென்னை கார்ப்பரேஷனில் சுயராஜ்ய கட்சியாரின் தலை கொழுப்பு ஒரு நிலையில் நிற்காமல் தலை கிறுகிறுவென்று சுற்றுவதாகவே தெரிகிறது. ஏமாந்து போன சென்னை ஓட்டர்களுக்கு இனியாவது புத்தி வருமோ வராதோ நமக்கு தெரியவில்லை. அதன் பிரசிடெண்டு ஸ்ரீமான் சாமி வெங்கிடாசலம் செட்டியார் கார்ப்பரேஷனை தனது முன்னோர்கள் வீட்டுச் சொத்து போல் நினைத்து தனக்கே உரிமையாக்கிக் கொண்டதாக தெரிகிறது. இவர்கள் கையில் ராஜ்ய பாரத்தையும் மந்திரி பதவிகளையும் ஒப்புவித்து விட்டால் நாடு துலங்கி போகும் போலவே இருக்கிறது. அதாவது மே மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறில் ஒரு மீட்டிங்கு போட்டார். ஐயங்கார் சிஷ்யர் ஒருவர் அன்று வர முடியாததால் உடனே மாற்றிவிட்டார். அடிக்கடி இம்மாதிரி மீட்டிங் போடுவதும் தங்கள் கட்சி ஆள்களில் ஒரு பூனைக்குட்டிக்கு வர அசௌகரியம் ஏற்பட்டாலும் அதற்காக மீட்டிங்கே தனது இஷ்டப்படி ஒத்திவைத்து விடுவதுமே வேலையாயிருக்கிறார். இதுபோல் இதற்கு முன் பல தடவைகளில் நடந்திருக்கிறது. தங்கள் கட்சியில் ஒரு ஆள் வர முடியாவிட்டால் தங்கள் கட்சி தோற்று போகக்கூடிய நிலையில் இருக்கிற சுயராஜ்ய கட்சிக்கு எவ்வளவு பலம் இருக்கிறது என்பது பொதுஜனங்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டியதில்லை. சென்னை கார்ப்பரேஷனில் சுயராஜ்ய கட்சி கவுன்சிலர்களைப் போல் கார்ப்பரேஷன் கவுன்சிலர் வேலையும் ஐயங்காருக்கு சிஷ்யத்துவமும் மாத்திரமல்லாத வேறு பல வேலை உள்ள கனவான்கள் பல பேர் இருக்கிறார்கள் என்பதை கார்ப்பரேஷன் சுயராஜ்ய கட்சி தலைவர் உணராமல் தன் இஷ்டம் போல் மீட்டிங் போடுவதும் ஒத்திவைப்பதுமான எதேச்சாதிகாரமான வேலைகளைச் செய்வது தனது அதிகாரத்தை அக்கிரம வழியில் உபயோகப்படுத்துகிறார் என்று சொல்லாமல் வேறு என்னவென்று சொல்லுவது? ஜஸ்டிஸ் கட்சியாரை நினைத்ததற்கெல்லாம் அதிகார துஷ்பிரயோகம் அதிகார துஷ்பிரயோகம் என்று ஓயாமல் தம்பட்டம் அடிக்கும் இவர்கள் இம்மாதிரி கார்ப்பரேஷன் தலைவர் செய்கைக்கு என்ன பெயர் கொடுப்பார்கள்? கண்ணியமற்ற சூழ்ச்சி என பெயர் கொடுப்பார்கள். எந்த பெயரை கொடுத்தாலும் நமக்கு கவலையில்லை. இனிமேலாவது சென்னை ஓட்டர்களுக்கு புத்தி வருமா? குடிஅரசு கட்டுரை, மே பதினாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.